இந்த மூன்று அறிகுறிகளும் உங்கள் உடலில் தென்பட்டால் எதிர்காலத்தில் உங்களுக்கு நீரிழிவு நோய் வருவது உறுதியா? ஒன்று, கழுத்து மற்றும் அக்குள் பகுதிகளில் கருமையான நிறமாற்றம் ஏற்படுவது. இது உடலில் இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை உருவாகிறது என்பதற்கான முக்கிய அறிகுறியாகும். உடலில் மருக்கள் தோன்றுவது இரண்டாவது அறிகுறியாகும். குறிப்பாக இவை கழுத்து, அக்குள் மற்றும் கண்ணுக்கு மேலே அதிக அளவில் காணப்படும். இது டைப் இரண்டு டயபிட்டிஸ் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மூன்றாவது, வயிற்று பகுதியில் அதிகப்படியான கொழுப்பு சேர்வது அடிவயிற்று உடற்பருமன் என்று அழைக்கப்படுகிறது. ஒருவர் பார்ப்பதற்கு ஒல்லியாக இருந்தாலும் வயிறு மட்டும் பானை போன்று பெரிதாக இருக்கலாம். இதன் காரணமாக அவர்களுக்கு இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை ஏற்பட்டு உடல் வளர்ச்சிதை மாற்றம் மெதுவாகிறது. இது சர்க்கரை நோய் வருவதற்கான அபாயத்தை அதிகரிக்கிறது. உங்களுக்கு கழுத்து அல்லது அக்குள் பகுதியில் கருமையான திட்டுகள் இருந்தால் அதை சாதாரண நிறமாற்றம் என்று நினைத்து கிரீம்களை பயன்படுத்தாமல் உங்கள் வாழ்க்கை முறையில் மாற்றங்களை செய்ய வேண்டும். வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் எதிர்காலத்தில் சர்க்கரை நோய் வருவதை தடுக்க முடியும்.